பிரச்சனை பாமரனுக்கு பாறாங்கல், சட்டம் அறிந்தவனுக்கு சாணைக்கல். ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்க நடத்துகின்ற வழக்கறிஞர் இல்லாமல் அவங்க வழக்கை அவங்களே நடத்திட்டு வராங்க.
வணக்கம் நண்பர்களே, குரல் அற்றவரின் குரலாக நம்மளுடைய வலை ஒளிதளத்திற்கு பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் பொதுச் செயலாளர் திண்டிவனம் டி ராஜா அவர்களை இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வெங்கடேசன் சார்.
பாதிக்கப்பட்டோர் கழகம்னா என்ன சார்?
பாதிக்கப்பட்டோர் கழகம் அப்படின்றத தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பார்ட்டின் பர்சன் வழக்கறிஞர் இல்லாமல் அவங்க வழக்கை அவங்களே நடத்திட்டு வராங்கன்னா அதுக்கு முதற் காரணம் பாதிக்கப்பட்டோர் கழகம் என்பதை நெஞ்சை நிமிர்த்தி சொல்லும் அளவிற்கு இன்றைக்கு அந்த பார்ட்டின் பர்சன் வக்கீல் இல்லாமல் அவங்க வழக்கை அவங்களே நடத்துற அந்த விஷயமானது ரொம்ப சிறப்பா நடந்துட்டு வர்றதை வந்து நம்ம கண்கூடா பார்த்துட்டு வரோம். இதற்கு முதல்ல காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அருப்புக்கோட்டை செந்தமிழ்கிழார் ஐயா தான். அவரு ஒரு பொய் வழக்குல அவர் மீது புனையப்பட்டதுனால அந்த பொய் வழக்கிலிருந்து வெளியில வந்து இனி ஒரு காலங்கள்ல வக்கீல்கள் செய்கின்ற அந்த மோசடித்தனத்தையும் களையும் பொருட்டுதான் ஐயா வந்து நீங்களும் கோர்ட்டில் வாதாடலாம் என்ற சட்ட புத்தகத்தை வந்து முதல்ல வடிவமைச்சு பாமர மக்களுக்கு வந்து கொடுத்து சட்டங்களை முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க, சட்டப்படி வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த எந்த பிரச்சனையும் சாதாரண பிரச்சனையா வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல தமிழ்நாட்டுல இந்த விஷயத்தை வந்து எடுத்து சொன்னவர் நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் நிறுவன தலைவர் அருப்புக்கோட்டை செந்தமிழ்கிழார் ஐயா தான். கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா செந்தமிழ்கிழார் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஐந்து சட்ட நூல்களை வந்து எழுதி இரவும் பகலும் பாராம எழுதி அதை வந்து பொது உடைமையாக்கிட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த புத்தகத்தை படிச்சுட்டு நிறைய பேர் வக்கீல் இல்லாம அவங்க வழக்குல அவங்களே ஆஜராக்கிட்டு வராங்க. அதுல ஒருவர் நானும் கூட எங்க மேல போட்ட ஒரு பொய் வழக்கை வந்து நாங்க வந்து அதை எதிர்கொள்றதுக்காக செந்தமிழ்கிழாருடைய நட்பு கிடைச்சது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து எங்களுக்கு வந்து ஐயாவுடைய நட்பு கிடைச்சது. ஐயா வந்து இந்த மாதிரி பாமர மக்களுக்கு சட்ட விழிப்புணர்வு வந்து செஞ்சுட்டு வராங்கன்றத தெரிஞ்சு நாங்க அவர் கையில சென்று அவர் எழுதிய புத்தகங்கள்லாம் வாங்கி படிப்போம். ஐயா வந்து நீதியை தேடி என்ற பத்திரிகையும் நடத்திட்டு வந்தாங்க. ரொம்ப சிறப்பா இருக்கும் அந்த பத்திரிகை. அந்த பத்திரிகை வாயிலாவும் சட்ட விழிப்புணர்வு செஞ்சாங்க. அந்த தொண்ணூத்தி ஐந்து சட்ட புத்தகத்தை வந்து எழுதி பொது உடைமையாக்கி அந்த புத்தகத்தின் வாயிலாவும் சட்ட விழிப்புணர்வு செஞ்சாங்க. அப்புறம் சென்னையில காந்தி மண்டபம் அடையாறு பகுதியில வந்து காந்தி மன்றம் இருக்கு. அங்க மாதம் ஒரு முறை வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தின் வாயிலாகவும் சட்ட விழிப்புணர்வு செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அஞ்சல் அட்டை வாயிலாகவும் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு சட்ட விழிப்புணர்வு ஆஹ் அவங்களுடைய முகவரிக்கே வந்து எழுதி அனுப்பும். இப்பெல்லாம் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லாம் வந்துட்டு இல்லையா, இப்ப நம்ம அதை பயன்படுத்துறோம். ஐயா வந்து அஞ்சல் அட்டையே பயன்படுத்தி அஞ்சல் அட்டையே சட்ட விழிப்புணர்வு செய்த ஒரு மாபெரும் புரட்சியாளர் அவரு. அஞ்சல் அட்டை புரட்சியாளர் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அஞ்சல் அட்டையை பயன்படுத்தின ஒரே மனிதர், எனக்கு தெரிஞ்சு ஒரே மனிதர் செந்தமிழ்கிழார் ஐயா தான். அவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம்.
பென்னிக்ஸ் ஜெயராஜ் கொலை வழக்கில் சிபிஐ ஆறு மாத கால அவகாசம் கேட்டிருக்காங்களா, ஏன் சார்?
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அந்த காவல் நிலையத்துல ஜெயராஜ் பெனிக்ஸ் என்ற ரெண்டு வியாபாரிகளை வந்து சாத்தான்குளத்துல பணியாற்றிய ஸ்ரீதர் மற்றும் ஒன்பது பேர் காவலர் உட்பட இந்த ஒன்பது பேரும் சேர்ந்து ஜெயராஜ் பெனிக்ஸ் என்ற ரெண்டு வியாபாரிகளை வந்து கொடூரமான முறையில சித்திரவதைக்கு உள்ளாக்கி கொன்னுட்டாங்க. மதுரையில கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துல அந்த வழக்கு வந்து நடந்துட்டு வருது. வழக்கு பதிஞ்சு சார்ஜ் ஷீட்லாம் கூட பதிவிட்டு இருக்காங்க. அந்த சார்ஜ் ஷீட்ல கூடுதல் சார்ஜ் ஷீட்டு வந்து புலன் விசாரணை வந்து இன்னும் சிபிஐ பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த வழக்கு வந்து தொடர்ச்சியா விசாரிக்க முடியாம இருந்ததுனால அவங்களுடைய ஜெயராஜுடைய மனைவி ஜெயராணி அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய குடும்பத்தாருக்கு நடந்த அந்த அநீதிக்கு காரணமானவர்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து தண்டனை வழங்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தொய்வா இருக்கிற அந்த வழக்கு, அதாவது மதுரை கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துல இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு வந்து நடந்துட்டு வருது. அது வந்து தொய்வு ஏற்படுது. அந்த தொய்வை வந்து கண்டினியூவா வந்து அதை நடத்தி முடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளையில வந்து ஒரு டைரக்ஷன் கேட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா மனு தாக்கல் பண்றாங்க. அது அப்பப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் துரிதமா நடத்தணும், சீக்கிரம் நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளை வந்து உத்தரவு போடுறாங்க. ஆனா மதுரை கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துல வழக்காளிகள் வந்து அந்த வழக்குல வந்து ஒத்துழைப்பு தராதனால அந்த வழக்கு ஆஹ் நீடித்தே நீடித்து கொண்டே இருப்பதனால வந்து அதை மீண்டும் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த அம்மா ஜெயராணி வந்து இப்ப சமீபத்துல வந்து ஒரு டைரக்ஷன் கேட்டிருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா அந்த வழக்கை நடத்துகின்ற ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கை நடத்துகின்ற அந்த சிபிஐ தரப்புல, அரசாங்க தரப்புல அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆறு மாசம் எங்களுக்கு இன்னும் புலன் விசாரணையை முடிப்பதற்கு, விசாரணை செய்வதற்கு எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்கன்னு சொல்லிட்டு மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்டோர் கழகத்தினுடைய நிலைப்பாடை பத்தியும் இந்த காணொலியில பதிவிட வந்து விரும்புறேங்க சார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து இப்போ சிபிஐ வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கை வந்து ஆறு மாசம் நீங்க கால அவகாசம் கொடுங்க, இன்வெஸ்டிகேஷன் நாங்க இன்னும் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அதை தான் நாங்க வந்து எங்க பாதிக்கப்பட்ட கழகத்தின் சார்பா ஐயா கிட்ட நம்ம ஒரு மெயில் அனுப்பியிருக்கோம். சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த கிரிமினல் அப்பீல் நம்பர்ஸ் பதிமூணு எழுபத்தஞ்சு, பதிமூணு எழுபத்தி ஆறு அப்படி பதிமூணு அந்த வழக்குல வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குல ஆறு மாசத்துல வந்து ஆறு மாசத்துக்கு மேல நிறுத்தி வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தயவு செய்து உங்களுடைய டிஸ்கஷனை பயன்படுத்தி இந்த பழைய சிஆர்பிசி ஃபோர் எயிட் டூல உங்களுக்கு வந்து வானளாவிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததா பார்த்தா இப்ப பிஎன்எஸ்எஸ்ல வந்து ஃபைவ் டூ எயிட்ல உங்களுக்கு வானளாவிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த பிரிவுகளை வந்து நீங்க பயன்படுத்தி சிபிஐ சிபிஐ கேட்டிருக்காங்க இல்லையா, மனு தாக்கல் பண்ணிருக்காங்க இல்லையா, ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கை வந்து இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் எங்களுக்கு வந்து ஆஹ் விசாரணை நடத்துறதுக்கு கால அவகாசம் கேட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து நீங்க முற்றிலும் வந்து அந்த மனுவை தள்ளுபடி செய்யணும் அப்படின்றது எங்க பாதிக்கப்பட்டிருக்க கழகம் சார்பா நாங்க வந்து ஐயா கிட்ட மன்றாடி கேட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா கண்டிப்பா அந்த கொலையானது கொலைக்கு காரணமானவர்களுடைய வழக்கு துரிதமா நடக்கணும், நீதியை வந்து இந்த மக்களுக்கு வந்து அந்த குடும்பத்தாருக்கு வந்து வழங்கணும்ன்றத கேட்டுக்கிறோம். அதே மாதிரி அந்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஐயா இந்த வழக்கை ஏற்றி நடத்தி ஏற்று நடத்தி வருகின்ற ஐயா திரு கே முரளி சங்கர் அவர்களுக்கு வந்து ஒரு சட்ட விஷயத்தை நாங்க வந்து பதிவு பண்றோம். அதாவது உச்ச நீதிமன்றம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளை வந்து criminal O P criminal appeal numbers வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதிமூணு எழுபத்தி அஞ்சு மற்றும் பதிமூணு எழுபத்தி ஆறு இந்த ரெண்டு வழக்குலையும் சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளை ஆறு மாசத்துல ஆறு மாசத்துக்கு மேல நிறுத்தி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவை வந்து இந்திய அரசு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோட்பாடு பதிமூணு மூணின் படி சட்டமா பாவிச்சு அதன் அடிப்படையிலும் நீங்க என்ன பண்ண கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உங்ககிட்ட வந்திருக்கிற சிபிஐ ஆறு மாச கால அவகாசம் கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த மனுவை எடுத்த எடுப்புலயே நீங்க வந்து தள்ளுபடி செய்யணும்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட மன்றாடி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குரலற்றவன் குரலாக ஒலிக்க உங்களுக்காக நாங்கள் இருப்போம். மக்களே, இந்த காணொலிக்கு உங்கள் மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.